ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒட்டி மீனை வெட்டலாமா? வாங்க வெட்டி துப்புரவாக்கலாம். இங்க பாருங்க, இதுல முள்ளு நல்ல கவனமா வெட்டணும். ஏன் சொல்லுங்க, இது குத்துச்செண்டா சரியா கடுக்கும். அதால நான் கத்திரிக்கோலெல்லாம் வெட்டுவேன். இது அங்கேயே கொடுத்து நீ வெட்டி கொண்டு வந்திருக்கலாமே அடி என்று நீங்க நினைக்கிறது எனக்கு கேட்குது. ஏன்டா அங்கே பிரசாத் இன்றைக்கு கொஞ்சம் ஆட்கள் கூடவா இருக்கு. அதோட நான் கொண்டு வந்தேன்னா நான் ஒரு வீடியோவையும் போட்ட மாதிரி நண்பர்களே, அதோட கொண்டு வந்துட்டேன் நான். சரியா?
சில வெட்ட தெரியாக்களும் வெட்டலும்.
இதை பார்த்து வெட்ட தெரியாதாக்களும் வெட்டுங்க. இந்த பக்கம் முள்ளையும் இப்படி வெட்டணும். அதுக்கு பிறகு இங்கே பாருங்க, தலைக்கு கீழே இப்படி செட்டை இருக்கு, அதையும் வெட்டணும்.
பறக்கிற சட்டையா?
இல்லை, சும்மா சட்டை.
நீந்திர சட்டை.
நீந்திர சட்டை. இந்த ஒட்டி மீன் வாலோடையும் போடுவினம். என்னன்னு சொன்னா அந்த வெடுக்கெடுக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனால் நான் போடுறதில்லை. பாருங்க, இதுக்கு சின்ன குட்டி குட்டி செதில்லாம் இருக்கும், அதை இந்த மாதிரி தட்டி விடுவோம். பார்த்தீங்களா எப்படி? அதே மாதிரி இங்கால
பெரிய ஒட்டி தானே?
ம், நல்ல பெரிய ஒட்டி. இங்க பார்த்தீங்களா எப்படி? அதுக்கு பிறகு இந்த வாலை வெட்டி விடுவோம். ஓகே, வெட்டியாச்சு. இனி இது துண்டு போட வேண்டியதுதான். இப்படி இதை அப்படியே தலையோட போடுவோம் என்ன?
மூன்று துண்டு.
இப்படி வெட்ட வேண்டியா. நல்ல கூர் கத்தியன்னா நீங்கள் அப்படியே துண்டு போட்டுடலாம். எந்த கத்தி கொஞ்சம் மொக்கர் பண்ணும். இப்படி வெட்டணும். பார்த்தீங்களா? அதுக்கு பிறகு உள்ளுக்கு இருக்கிற குடல், கிட்னி, குந்தாணி எல்லாத்தையும் எடுக்கணும் இந்த மாதிரி. சரியா நண்பர்களே? அதே மாதிரி இதுக்கு இந்த மாதிரி எடுத்துட்டு இங்கே பாருங்க, இதுக்கு வந்து தலைக்குள்ள இந்த பூ இருக்கும், அதை எடுக்கணும் இந்த மாதிரி.
ரோசா பூவா?
இல்லை, இந்த சிவப்பு பூ. இப்படி எடுத்துட்டு மீன் பூ பார்த்தீங்களா?
மீன் பூ.
இங்கே இந்த ஊத்த குடல் எல்லாம் வரும். இப்படி இதை எடுத்தோம்டா இந்த மாதிரி எடுக்கணும். எடுத்து போட்டு இதை இப்படி இந்த சைட் செட்டே இந்த வாயோட சேர்த்து நான் வெட்டிடுவேன். சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த மீன் இந்த வாயோடையே போட்டுருவீங்க தலையை. நான் அப்படி போட மாட்டேன். இங்கே இந்த வாயை பிடிச்சி இப்படி வெட்டி விட்டுருவேன். பார்த்தீங்களா? நான் இப்படி எடுத்தோம்டா இப்போ மீன் ரெடி. இந்த ஓகே, இதான் ஈரல் போல், மீன் ஈரல் பார்த்தீங்களா நண்பர்களே? ஆனால் அந்த மீன் குடல்கள் எல்லாம் வேண்டி சமைச்சா சூப்பராக இருக்கும்.
வயிற்று
அந்த பித்தம் இல்லாமல் குடல்களை மட்டும் வேண்டி சமைக்க சூப்பராக இருக்கும். வயிற்று நோக்களுக்கெல்லாம் நல்லா. இப்போ பார்த்தீங்களா, இந்த மாதிரி வெட்டியாச்சு.
எல்லாத்தையும் வெட்டி.
இதே மாதிரி ரெண்டு ஜூட் ஓடுறதுக்கு இல்லை, இதையும் வெட்டி போட்டு தான் போடுவானுங்களே. பாருங்க நண்பர்களே,
நேரம் அகலமா.
நேரம் அகாலமாகுதா? இதே மாதிரி எல்லாத்தையும் வெட்டி எடுப்பேன் நண்பர்களே. சரியா? பாத்தீங்களா, உங்களுக்கு ஒட்டி மீன் வெட்ட காட்டி தந்துட்டேன். இதே மாதிரி நீங்களும் இனி வெட்டி பழகுங்க இந்த ஒட்டி மீன். சரியா? ஓகே, எல்லாத்தையும் வெட்டி துப்புராக்கிட்டு வரேன்.
Okay, bye, tata.
Video பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே ஓகே, நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம்.